காவல்துறை விட்டுவிட்டு பாதுகாக்கிறது கஞ்சா ஒழிக்கிறது கலசாராயத்தை ஒழிக்கிறது கவனம் செலுத்தாம அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்துவது பொய் வழக்குகள் போடுவதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் கடந்த மாதத்தில் மட்டும் எத்தனையோ பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கியிருக்கின்றார்கள் ஆறு பேர் சேர்ந்து பலாத்காரம் ஐந்து பேர் மூன்று பேர் கல்லூரியில் பள்ளிகள் குழந்தைகள் ஐந்து வயது ஏழு வயது கேட்டா காவல்துறையில் இது தனிப்பட்ட சம்பவம் நாங்க அங்க போய் எப்படி இருக்க முடியும்னு ஒரு சொல்றதே சீமான் அப்படி தமிழ்நாட்டில் ஒரு மனநிலையை உருவாக்கணும் இதை எவனா செஞ்சானா அவன் முடிச்சு நான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அந்த பயம் வரணும் அது காவல்துறை செய்யணும் இதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் கேஸ் பண்ணிடானோ அவனு மத்திய பிரதேச போய் தேடிட்டு வரான் ஒண்ணு இல்லாத கேஸ் அது ஒண்ணுமே இல்லை இப்ப அன்னைக்கு எங்க கட்சிக்காரங்க ஒண்ணுமே இல்லாத கேஸ் மத்திய பிரதேச உத்தரப்பிரதேச கோயிலுக்கு போனான் இங்க இருந்து ஒரு டீம் ஸ்பெஷல் டீம் அப்படின்னா தீவிரவாதியா இருக்கிற வேலையை விட்டுட்டு பத்து பேர் போய் ட்ரெட் டீம் உருவாக்கி செலவு பண்ணி லட்சக்கணையை செலவு பண்ணி உத்தரபிரதேஷன் பிடிச்சிட்டு வந்து கைது பண்றாங்க மூணு நாளில் வெளியில் வந்து தான் வேற கேஸ் இதா தானே இதை விட்டுட்டு இதெல்லாம் ஏதோ ஒரு பயம் இல்லையே தமிழ்நாட்டில் ஏன் இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்குழுமை நடக்குதீங்க கஜ்ஜா போதை மது இதா நீங்கள் டிவியில் போயிட்டு மக்களே உங்கள் தந்தையாக நான் சொல்கின்றேன் போதை பொருட்களை பயன்படுத்தாதீங்க சொன்னா போதுமா கையெழுத்து போடுற நிலையா நீங்க கையெழுத்து தானே காவல்துறை தானே இருக்கு கஞ்சா உழைக்கிறதுக்கு எங்க கிட்ட ஒரு மாதம் கொடுங்க காவல்துறை எங்ககிட்ட என் பொருள் கொடுங்க ஒரு மாதம் ஒரு கஞ்சா பொருட்கள் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு போதை பொருள் பொருளும் தமிழ்நாடு விற்க முடியாது என்னால செய்ய முடியும் அஞ்சாவது என் கிட்ட இருக்குது மதுரை குறைங்க ஒழிங்க கடையை மூடுங்க கடையா ஒரே நாள்ல நான் மூட சொல்லல ஒரே நாள்ல மூடனா தமிழ்நாட்டு இளைஞர்களும் அவ்வளவுதான் போடுவோம் அந்த லெவல் அந்த லெவலுக்கு தான் நீங்க கொண்டு வந்துட்டீங்க தமிழ்நாடு இளைஞர்கிட்ட இதுதான் திராவிட மாடல் மது இல்லாம இருக்க முடியாத தமிழ்நாட்டு இளைஞர்கள் இதுதான் திராவிட மாடல் குடிக்காம இருக்க முடியாது ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மறுசீரமைப்பு மறுவாழ்வு மையங்கள் எல்லாம் போட்டு நிறைய பிளான்ஸ் தான் இருக்கு இதுல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் வேணா அந்த பயம் போயிடுச்சு இந்த யார் வேணா இல்லை வேணா பண்ணிட்டு போயிடலாம் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு கடலூரில் கூட நம்ம பொருளாளர் சொன்னாங்க இதே ஒரு சம்பவம் கடலூரில் நிறைய வெளியில் வரல வெளியில் வரமாட்டது பயப்படுறாங்க குடும்பம் பயப்படுறாங்க அவன் பெண் பெண்ணோட எதிர்காலம் போய்டாம் இல்ல அப்படி இதில் கவனம் செலுத்தணும்